எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல keeratha moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கிராதர் அப்படின்னா வேடுவர்னு அர்த்தம், அதாவது வேடன்னு அர்த்தம். துரியோதனால வஞ்சிக்கப்பட்ட பாண்டவர்கள் நாடு நகரங்களை எல்லாம் இழந்துட்டு காட்டுக்கு வர்றாங்க. அப்போ வியாச மகரிஷி காட்டுல அவங்க இருக்கிற இடத்துக்கு வர்றாரு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு ஆறுதலான வார்த்தையெல்லாம் சொல்றாரு. அறிவாளிகள் எல்லாம் தனக்கு பாதகமா ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அத அவங்களுக்கு சாதகமா மாத்திப்பாங்களாம். அதே மாதிரி எல்லாத்தையும் இழந்த நீங்க இந்த நேரத்தை உங்களுக்கு சாதகமா, அதாவது உங்களை நீங்க இன்னும் பலப்படுத்திக்கிற வாய்ப்பா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு எதிரா பீஷ்மர், துரோணர், கர்ணர் இவங்க எல்லாம் யுத்த களத்துல நிப்பாங்க. அந்த 3 பேரும் சிறந்த அஸ்திர பயிற்சி பெற்றவங்க. அவங்க யுத்த களத்துல போர் புரியும் போது அவங்கள யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால இப்போதே நீங்கள் உங்களை பலப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனா, நீ சிவபெருமான நினைச்சு தவம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து ஒரு ஒப்பற்ற அஸ்திரத்தை பெறணும். எதிர்காலத்துல யுத்த நேரத்துல அது பேர் உதவியா உனக்கு இருக்கும் அப்படின்னு பாண்டவர்களுக்கு வியாச மகரிஷி அறிவுரை சொல்றாரு. அவரோட ஆலோசனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பாண்டவர்கள் அர்ஜுனனை தவம் செய்யறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அர்ஜுனன் சடை முடியும் மர உரியும் அணிஞ்சு வெள்ளிமலையின் மேற்புறத்தை அடையிறான். அங்க தவம் செஞ்சிட்டு இருந்த முனிவர்களை வணங்கி அவங்களோட ஆசிகளையும் பெற்று அடர்ந்த காட்டுக்குள்ள வெந்நீர் பூசி ருத்ராட்ச மாலையிட்ட தவம் செய்யறான். தவத்தை செய்யற யாரா இருந்தாலும் அவங்கள பரிசோதிக்கிறது இந்திரனோட முக்கியமான பணி. தங்கத்தை உரசி பார்க்கறது மாதிரி அவங்களோட பக்தி எவ்வளவு உறுதியானது, நிலையானது தானா அப்படின்னு பரிசோதிப்பாங்க. அந்த சோதனையில வெற்றியும் அடைவாங்க, பலர் தோல்வியும் அடைவாங்க. அவங்க அவங்க மன உறுதியை பொறுத்தே அது அமையும். அர்ஜுனனுடைய நிலை எப்படியாச்சும் கௌரவர்களை வீழ்த்தியே தீரணும் அப்படிங்கிற உறுதி அவனோட மனசுல இருக்கு. வஞ்சகனான சகுனியால சூதாட்டத்துல நாடு நகரத்தை இழந்து பஞ்ச பாண்டவர்களின் பத்தினியாகிய திரௌபதிய சபையில நிறுத்தி அவமானம் செஞ்சு அரக்கு மாளிகை கட்டி எல்லாத்தையும் சாம்பலாக்க திட்டம் தீட்டி அரச வாழ விட்டே காட்டுல திரியும்படி செஞ்சு இப்படி பல அநீதிகளை செஞ்சிருக்காங்க அந்த கௌரவர்கள். இது எல்லாத்துக்கும் யுத்த காலத்துல ஒரு முடிவு கட்டணும்னு பாண்டவர்கள் ஒரு கொந்தளிப்பான மனநிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க.
காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த நாளுக்காக. இப்படி இருக்கும்போது தவத்தை கலைக்கிறதுக்காக இந்திரன் அனுப்பிய ரம்பை ஊர்வசியால என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. இவங்க என்ன பண்ணாலும் அர்ஜுனோட தவத்தை கலைக்க முடியல. நம்ம எல்லா வசதிகளையும் பெற்று சுகமான வாழ்க்கை நடத்தும் போதுதான் நம்ம மனசு பேதைமை நிலையை அடையுமா. அப்போதான் தவறுகளும் நடக்குமா. துயரத்தின் உச்சக்கட்டத்துல இருக்கும்போது நம்ம விழிப்புணர்வோட எச்சரிக்கையோட தான் இருப்போம். அதனால தான் இறைவன் துன்பங்களையும் இன்பங்களையும் நமக்கு மாறி மாறி கொடுக்கிறான். இனிப்பு மிக்க சுவையுடைய உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா ஒருவித சலிப்பு ஏற்படும், அது இயற்கை. அதே மாதிரி உண்பதற்கு எதுவுமே கிடைக்காத நிலை ஏற்பட்டா அது கொடுமை. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் அளவான முறையில உணவை சாப்பிட்டா உடல் நலத்துக்கும் நல்லது. அதே மாதிரி தான் இன்பமே தொடர்ந்து வந்தாலும் நமக்கு அது இறுதியில துன்பத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி துன்பமே தொடர்ந்து வந்தாலும் நம்மளோட உயிர் போயிடும். அதனால தான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்ற மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை வச்சிருக்காரு இறைவன். அதே மாதிரி துன்பத்தின் பிடியில சிக்கியிருந்த அர்ஜுனனுக்கு ரம்பை, ஊர்வசி இவங்களோட சாகசங்கள் அவர்கிட்ட எடுபடாம போயிருது. ஏன்னா உண்மையான லட்சியவாதிகள் தங்களோட லட்சியம் நிறைவேற வர வேற எதையும் பொருட்படுத்த மாட்டாங்க. இதனால இந்திரன் பெரும் மகிழ்ச்சி அடைகிறான். அர்ஜுனனோட மன உறுதியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அர்ஜுனன் இப்படி தவம் செய்யறத ஒற்றன் மூலமா அறிஞ்ச துரியோதனன் சிவபெருமான் கிட்ட அஸ்திரத்தை வாங்கிட்டா நமக்கு ஆபத்து வருமே அப்படின்னு நினைச்சு மூகாசுரன் என்ற அசுரனை காட்டுக்கு அனுப்பி அர்ஜுனனை அழிக்கும்படி ஏவி விடுறான். அந்த சமயம் சிவபெருமான் வரம் கொடுக்கறக்காக வர்றாரு. அப்போ அவனை கொல்ல முகாசுரன் அங்க வர்றான். உடனே எம்பெருமான் அவனை காக்கிறதுக்காக வேடுவர் கோலத்தை எடுக்கிறாரு. பார்வதி தேவி வேடுவச்சியா மாறுறாங்க. மூகாசுரன் பன்றியினோட உருவம் எடுத்து அர்ஜுனனை தாக்குறதுக்கு தயாராகிறான். அதை பார்த்த சிவபெருமான் வில்ல வளைச்சி பன்றியின் மீது அம்பை ஏதுறாரு. அதே சமயம் அர்ஜுனனும் தன்னை காக்க வந்த பன்றியை நோக்கி அம்பை ஏதுறான். சிவபெருமானின் கணையும் அர்ஜுனனின் கணையும் ஒரே நேரத்துல அந்த பன்றி மேல பாயுது. இதனால ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் கை கலப்புல போய் முடியுது. ரெண்டு பேரும் மயில் யுத்தம் செய்யறாங்க. அர்ஜுனனால வெல்லவே முடியல, ரொம்ப சோர்வடைகிறான். ஒரு வேடனை கூட நம்மளால வீழ்த்த முடியலையே, அந்த அளவுக்கு நம்ம ஆற்றல் குறைஞ்சு போச்சா அப்படின்னு கவலையும் படுறான். இதனால அர்ஜுனன் கோபமாகி வில்ல எடுத்து பெருமான தாக்குறான். வில்லடிப்பட்ட எம்பெருமான் அவனுக்கு ரிஷப வாகனத்துல உமையமையோட அழகா காட்சியளிக்கிறாரு.
வேடனா வந்தது சிவபெருமானா அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சு அவரை வணங்கி துதிக்கிறான். ஐயனே, வேடன் என்று தெரியாம உங்க கூட நான் சண்டை போட்டுட்டேன், என்னை மன்னிச்சு அருளணும் அப்படின்னு வேண்டி நிற்கிறான். உடனே சிவபெருமான் அவனை ஆசிர்வதிச்சு பாசுபதம் என்ற உயர்ந்த அஸ்திரத்தை அவனுக்கு கொடுக்கிறாரு. மேலும் போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற அனுகிரகமும் புரிகிறார். மயில் யுத்தத்துல இறைவனை கட்டி மயில் யுத்தம் செஞ்சதுனால அர்ஜுனனின் சரீரமானது முன்பு இருந்ததை விட உறுதியா மாறிடுச்சான். மேலும் சிவபெருமானின் அருளும் சிவபெருமானால் அனுப்பப்பட்ட கண்ணபிரானின் வழிகாட்டுதலும் பாண்டவர்களுக்கு தான் கிடைச்சிச்சு. இறைவனின் துணை யாருக்கு இருக்குதோ அவரை வெல்ல யாராலும் முடியாது. அதனால அவங்க வெற்றியும் பெற்றாங்க. சிவபெருமான் மூகாசுரனை அழிக்க வேடுவர் கோலம் தரித்து சென்றமையால சிவபிரான keeratha moorthy என்ற பெயரை பெறாரு. கிராதர் என்றார் வேடுவர், அதாவது வேடன் என்று பொருள். இறைவன் வேடுவர் கோலத்தில் இருக்கும்போது பார்வதி தேவி வேடுவச்சி கோலத்தை கொண்டார். அதனால அவருக்கு சபரி துர்க்கை என்ற பெயரும் வருது. சபரி என்றால் வேடர் என்று பொருள். மூகாசுரனை அழிக்க எம்பெருமான் வேடுவன் வடிவம் தரித்ததைப் போல அதர்மம் எந்த வடிவில் இந்த உலகில் நுழைந்தாலும் எம்பெருமான் அதை வீழ்த்த அதற்கேற்ற வடிவத்தை எடுத்து வெற்றி கொள்வார் என்பதே இம்மூர்த்தி நமக்கு உணர்த்தும் தத்துவம். இந்த கிராதமூர்த்தியை திருக்கொள்ளம்புதூரில் நம்ம தரிசிக்கலாம். இவரை வழிபட எதிரிகளால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கி வெற்றி அடையலாம். இப்போ மூன்றாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். கொட்டமே கமழும் கொல்லம் பூதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. அதாவது நல்ல மனம் கமழும் திருக்கொள்ளம்புதூர் என்னும் திருத்தலத்தில் திருநடனமாடும் இறைவனை தியானிப்பதால் இந்த ஓடமாவது ஆற்றை கடந்து செல்ல தனக்குத்தானே தள்ளப்படுவதாக. என் நம்பிக்கைக்கும் விருப்பத்திற்கும் உரிய சிவபெருமானே, மனத்தால் உன்னை சிந்தித்து மகிழும் அடியவர்கள் புறத்தேயும் உன்னை திருக்கோவிலில் கண்டு வணங்க அருள் புரிவாயாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருக்கொள்ளம்புதூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.